இச்சையினால் உலகத்தில் உண்டான கேட்டுக்கு தப்பி திவ்ய சுபாவத்துக்கு பங்குள்ளவர்களாகும் பொருட்டு,
திவ்ய சுவாபத்திற்கு பங்குள்ளவர்களாக பொருட்டு. அதாவது பேதுருக்கு என்ன இருந்ததுன்னா, உலகத்தின் மேல ஒரு ஆசை, உலகத்தின் மேல விருப்பம், இப்படி எல்லாம் இருக்கணும், ஆண்டவரெல்லாம் பின்பற்றணும், ஆனா இப்படி இருந்துக்கணும். ஜெபம் பண்ணாதனால அவன் முகம் மாறல, சுபாவம் மாறல, உடை மாறல, அவன் பேச்சு மாறல. என்னாச்சு? எல்லாமே தேவனுக்கு அவருக்கு பிரியமா சிந்திக்கல. அவன் என்ன பண்ணணும் அப்படின்னா, எல்லாமே சர்ச்சுக்கு வருவோம், எங்க சுபாவம் இப்படிதான் இருக்கும். சர்ச்சுக்கு வருவோம், நாங்க இப்படிதான் ட்ரெஸ் பண்ணுவோம். நாங்க சர்ச்சுக்கு வருவோம், எங்க சுபாவங்கள் இப்படிதான் இருக்கும், நாங்க இப்படிதான் நடந்துக்குவோம் அப்படின்னு சொல்லி ஒன்னா பண்ணிட்டு இருந்தோம். ஆனா இச்சையினால் உலகத்துக்கு உண்டான கேட்டுக்கு தப்பி
திவ்ய சுபாவத்துக்கு பங்குள்ளவர்கள் ஆகும் பொருட்டு
திவ்ய சுவாபத்திற்கு பங்குள்ளாகும் பொருட்டு
மகா மேன்மையும் அருமையுமான வாக்குத்தத்தங்களும் அவைகளினாலே நமக்கு
மகா மேன்மையும் அருமையான வாக்குத்தத்தங்களும் அவைகளால் நமக்கு அளிக்கப்பட்டிருக்கிறது. இந்த வாக்குத்தத்தத்தை நீங்க வாசிச்சு ஆரம்பிச்சா உங்க மனசு மாற ஆரம்பிக்கும். என்ன பண்றாரு? இச்சையினால் உலகத்துக்கு உண்டான கேட்டுக்கு தப்பி. அப்படின்னா எங்கெல்லாம் பேதுரு விழுந்தானோ அந்த இடத்துல இருந்தெல்லாம் தூக்கி எடுக்கிற வசனத்தை நீங்கள் வாசிக்க ஆரம்பிச்சீங்கன்னா நீங்க தேவனுக்குரியதை சிந்திக்க ஆரம்பிச்சிருவீங்க, தேவனுக்குரியதை பார்க்க ஆரம்பிச்சிருவீங்க. நீங்க அதாவது இச்சையினால், அதனால தான் பிரச்சனையே வருது. நம்ம சிந்திக்கிறது எல்லாமே நம்ம மாம்சத்துக்கு ஒரு உலகத்தை புறமா சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். நீங்க வேத வசனத்தை ஆரம்பிக்க, அந்த வாக்குத்தத்த வசனங்களை நீங்கள் வாசிக்கவும் கடைபிடிக்கவும் நீங்க ஆரம்பிச்சீங்கன்னா இந்த சிந்தை எல்லாம் மாறி என்னை போல மாறி விடுவீர்கள் என்று பேதுரு அறிவுறுத்துகிறான்.